பழனிசாமியின் அம்மா பாக்கியாவை திருமணம் செய்து வைப்பது குறித்து தன்னுடைய மகளிடம் பேசுகிறார். அவர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். விழாவில் பழனிசாமிக்கு பாக்கியா மீது காதல் ஏற்படுகிறது. அதோட எபிசோடு முடிவடைகிறது. தற்போது வெளியாகி இருக்கும் புரோமோவில் தன்னுடைய பிறந்த நாள் விழாவிற்காக சமைத்து கொடுத்ததற்கு பணம் கொடுப்பதற்காக பழனிசாமி பாக்கியாவை சந்திக்க வருகிறார். அப்போது பாக்கியா, அன்பிற்கு விலை பேசணுமா, இது அன்புக்காக செய்தது என்று சொல்லி பணத்தை வாங்க மறுக்கிறார். அவர் சொன்னதை கேட்டு சந்தோஷத்தில் மெய் மறந்து பழனிசாமி சொன்னதை நினைத்து மெய் மறந்து வருகிறார். டிராபிக் ரூல்ஸ் மீறி அவர் வந்து கொண்டிருக்கிறார். இதனால் இவரை டிராபிக் போலீஸ் வழிமறித்து ஃபைன் போடுகிறார்கள். ஆனால் அவர்கள் சொன்னதையே கேட்காமல் பழனிசாமி பாக்கியாவின் நினைவில் இருக்கிறார். பின் போலீஸ் ஐநூறு ரூபாய் அபராதம் கட்ட சொன்னதுக்கு அன்பிற்கு விலை கொடுக்கணுமா என்று பழனிசாமி கேட்கிறார். இனிவரும் நாட்களில் பழனிசாமி தன்னுடைய காதலை பாக்யாவிடம் சொல்வாரா? இருவருக்கும் திருமணம் நடக்குமா? இதை பாக்கியா குடும்பத்தார் ஏற்றுக்கொள்வார்களா? போன்ற பரபரப்பான கட்டங்களுடன் சீரியல் சென்று கொண்டிருக்கின்றது.